அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ஹைப்போதைராய்டிசத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போது நம்ம ஹைப்போதைராய்டிசம் பற்றி பார்ப்போம். ஓகே, ஹைப்போதைராய்டிசம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்மளுடைய தைராய்டு ஹார்மோன் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தைராய்டு ஹார்மோன் சுரக்கும் போது என்னென்னா நமக்கு ஹைப்போதைராய்டிசம் வருது. இந்த ஹைப்போதைராய்டிசத்தோட அறிகுறிகள்லாம் பார்த்தா பொதுவாக அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும். எப்படி நம்ம தைராய்டிசத்தில் வெயிட் கெயின் ஆகுதுன்னு சொல்கிறோமோ அது எல்லாம் ஆப்போசிட். ஓகேங்களா? அதிகமாக வந்து என்னென்னா வெயிட் லாஸ் ஆகும். ஓகேங்களா? நம்மளோட பாடியில் வந்து என்னென்னா மசிலில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அந்த டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்போஸ் டிஷ்யூலேயும் அளவுக்கு அதிகமாக அந்த குளுக்கோஸும் ப்ரெசென்ட் ஆகிருக்காது. அளவுக்கு அதிகமாக நம்ம பசி எடுக்கும். சரிங்களா? அளவுக்கு அதிகமாக நம்ம பசி எடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி நம்ம உடல் சோர்வாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இல்லைன்னா தூக்கமே வராது. ஓகேவா? இந்த மாதிரி என்னென்னா பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லலாம். ஓகேவா? இந்த ஹைப்பர்தைராய்டிசம் பார்த்தா ஆட்டோஇம்யூன் டிசீஸ் அப்படின்னா கிரேவிஸ் டிசீஸ்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால வரும். பல்வேறு விதமான உடல் காரணிகள்லாம் வந்து ஏற்படலாம். உடல் வளர்ச்சிதை மாற்றங்களால ஏற்படலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஹார்ட் பீட் அதிகப்படலாம். ஓகேங்களா? நம்ம ஹார்ட் பீட் வந்து என்னென்னா அதிகரிக்கலாம். ஓகேவா? அது எப்படி நம்ம விட்டமின் கே வந்து என்னென்னா நம்ம வந்து அதிகமாக சேர்த்துன்னு எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் நம்ம விட்டமின் கே அதிகமாக எடுத்துக்கூடாது. சரிங்களா? இப்போல்லாம் வந்து என்னென்னா பல்வேறு விதமான காரணிகள்னால வரலாம். ஓகேங்களா? இது காரணிகளும் மற்றும் அறிகுறிகள். ஓகே, விதமான ஃபுட்டெல்லாம் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அளவுக்கு அதிகமாக அயோடின் இருக்கிற கண்டென்ட் வந்து ஃபுட் எடுத்துக்கூடாது. அதில் எப்படி நம்ம சொன்னோமோ அளவுக்கு அதிகமான அயோடின் கண்டென்ட் ஃபுட் வந்து நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னோமோ இதில் அளவுக்கு அதிகமான அயோடின் கண்டென்ட் ஃபுட் எடுத்துக்கூடாது. அப்படின்னா இந்த கருவாடாக இருக்கலாம், அதுக்கப்புறம் மீனாக இருக்கலாம், கடல் சார்ந்த உணவுகள் எதுவுமே எடுத்துக்கூடாது. அளவுக்கு அதிகமான உப்பு சேர்க்கக்கூடாது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். சரிங்களா? விட்டமின் சி நிறைந்த உணவுகள் அதிகமாக நம்ம வந்து எடுக்கும்போது என்னென்னா நமக்கு வந்து அதிகரிக்குது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பால் எடுக்கக்கூடாது, முட்டை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பால் முட்டைகள்லாம் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து எடுக்கும்போது என்னென்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான அந்த ஹைப்பர்தைராய்டிசம் வந்து உண்டாக வாய்ப்பு இருக்குது. முட்டைகோஸ், அதுக்கப்புறம் முள்ளங்கி, இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்மளோட தைராய்டு ஹார்மோன் சரியாக சுரக்கிறதுக்கு என்னென்னா உதவி செய்யாது. அப்படின்னா தைராய்டு ஹார்மோன் சுரப்பி வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கும். அது சுரக்கவும் செய்யாது, அதிகமாக சுரந்து விடாது, செயலிழந்து விட வாய்ப்பு இருக்குது. அதனால என்னென்னா முட்டைகோஸ், முள்ளங்கி இதெல்லாம் சேர்த்துக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா சோயா. ஓகேங்களா? நீங்கள் அளவுக்கு அதிகமான சோயா வந்து எடுக்கனாலையும் இதே பிரச்சனை வந்து வர வாய்ப்பு இருக்குது. மைதா சார்ந்த உணவுகள் இருக்கிற எல்லாத்தையும் தவிர்க்கப்படுறது நல்லது. ஆடோடைய பால். ஓகேங்களா? ஆடோடைய பால் வந்து என்னென்னா தைராய்டு ஹார்மோன் வந்து சமநிலை வைக்கிறதுக்கு வந்து உதவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால என்னென்னா நீங்கள் ஆட்டோட பால் வந்து என்னென்னா வந்து நீங்கள் காய்ச்சி குடிப்பதன் மூலம் உங்களுக்கு தைராய்டு டிசீஸ் வந்து என்னென்னா கம்மியாக வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது மஞ்சளோட சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு தைராய்டு டிசீஸ் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. துரித உணவுகள் வந்து என்னென்னா அதிகமாக தவிர்க்கப்படுறது நல்லது. அதிகமாக கோலா, பெப்சி, மிரண்டா இந்த மாதிரி உணவுகள் தவிர்க்கப்படுறது நல்லது. சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன டேப்லெட்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா மீத்திமாசோல், கார்பிமாசோல் சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. இதே வந்து தைராய்டு ஹார்மோனை வந்து அதிகமாக வந்து சுரக்கலைனா, ஓகேங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா தைராக்சின், லீவோ தைராக்சின் கொடுப்பாங்க. T3, T4 இருக்கிற டேப்லெட்ஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால ஹைப்போதைராய்டிசம்னால வந்து என்னென்னா அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். இந்த ஹைப்போதைராய்டிசம் வந்து மீத்திமாசோல், கார்பிமசோல் வந்து கொடுக்கறனால அந்த ஹார்மோன், அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து சுரக்க கம்மியாகும், சரிங்களா? இதனால் வந்து என்னென்னா உங்களுக்கு பல்வேறு விதமான இது இன்னல்கள் வந்து நீங்கள் தவிர்க்கப்படலாம், சரிங்களா? இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து இருக்கனால அதிகமாக ஹார்ட் பீட் வந்து இதாக இருக்கனால உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வந்து என்னென்னா உங்களுக்கு அரித்மியா அளவுகள் வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதய படைப்படைப்பு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வியர்வை வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதனால் என்னென்னா வந்து நீங்கள் நிம்மதி இழக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அது அளவுக்கு அதிகமாக டிப்ரெஷன் வந்து இழக்க ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? அளவுக்கு அதிகமாக டிப்ரெஷன் போட்டு வச்சுக்கனால உங்களுக்கு வந்து என்னென்னா ஒழுங்காக சர்வை பண்ண முடியாது. உணவு சார்ந்த ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அளவுக்கு அதிகமான தண்ணியை குடிங்க. உங்களுடைய நேரத்தை வந்து என்னென்னா பிள்ளைகளோடு அல்லது உங்களுக்கு பொழுதுபோக்கு எது உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இதனால் நீங்கள் செய்கிறது மூலம் உங்களுடைய ஹைப்போதைராய்டிசம் தடுக்கலாம். விதமான உடல் வளர்ச்சி மாற்றங்கள் வந்து என்னென்னா திருப்பியும் நார்மல் நிலைக்கு வரும், சரிங்களா? திருப்பியும் உடல் எடை நார்மலாக அதிகரிக்கலாம், சரிங்களா? இதனால வந்து என்னென்னா உங்களுக்கு தைராய்டிசம் வந்து பிரச்சனை கம்மியாகும். பொதுவாக வந்து என்னென்னா வாழ்க்கை முழுவதும் வந்து என்னென்னா ஒரு குணப்படுத்த முடியாது, இருந்தாலும் என்னென்னா அதை கட்டுப்படுத்தலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.